வணக்கம். கோடீஸ்வரனாக்கும் குபேர ரகசியங்கள். வந்த செல்வத்தை மதித்து போற்றுங்கள். வராத வருமானத்தை எண்ணி ஏங்காதீர்கள். அவற்றின் மீது ஆசை வைக்காதீர்கள். பணம் வந்தால் வாய்ப்பிழந்த ஏழைகளுக்கு வாரி வழங்கி வள்ளலாவேன் என்று இறைவனிடம் திரும்ப திரும்ப கூறுங்கள். குபேர வாசலை திறந்து விடுவார். வரவு செலவு கணக்கை முறையாக வைத்திருப்போருக்கு கணக்கின்றி செல்வம் வழங்க வேண்டும் என்பது தெய்வ சட்டம். கணக்கு வைத்து வாழுங்கள், கணக்கின்றி செல்வம் குவியும். பணத்தை பிறரிடம் வழங்கும்போது தலைப்பகுதியை நம் பக்கம் வைத்தபடி வழங்கி பிரியாவிடை தரவும். வாடகை, பலசரக்கு, பால் பாக்கி என பணத்தை பிறருக்கு வழங்கும் போதெல்லாம் சீக்கிரம் வேறு வழியில் என்னிடம் வந்து சேர் என பிரியாவிடை கொடுத்து அனுப்புங்கள். ஈரம் ஈரத்தை ஈர்ப்பது போல் ஏற்கனவே இருக்கும் பணம்தான் புதிய பணத்தை ஈர்த்து வரும். எனவே பர்சில், வங்கியில், பீரோவில் வறட்சி கூடாது. இருப்பு தொகை, அதாவது குறிப்பிட்ட தொகை இருக்கும்போதே செலவை நிறுத்திவிட வேண்டும். நாள்தோறும் கண்கள் பணத்தை பார்த்து கொண்டே இருக்கும் வகையில் பசுமையை பராமரிக்கவும். தூய்மையற்ற இடத்திற்குள் திருமகள் நுழைய மாட்டாள். வீடு, அலுவலகம், கல்லாப்பெட்டி, பணப்பை என செல்வம் புழங்க வேண்டிய இடங்களை எப்போதும் தூய்மையாக வைத்து பராமரிக்கவும். வணிகத்தை, தொழிலை, அலுவலக பணியை மனமலர்ச்சியுடன் விளையாட்டாக செய்யுங்கள். சிரிப்பவர்களை பார்த்தே செல்வலட்சுமி வருகிறாள். சிடுமூஞ்சிகளையும் அழுமூஞ்சிகளையும் பார்த்து மூதேவிதான் விரும்பி வருகிறாள். சிரித்து வாழுங்கள், சிரிப்பவர்களுடன் சேர்ந்து வாழுங்கள். குபேரலிங்கம் படத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். பண வருமானம் குறையாது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.